நேற்றுக்கு பிரான்ஸோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் கருங்கடல் பகுதியில் இன்டர்நேஷனல் ஏர்ஸ்பேஸில் பறந்துக்கிட்டு இருந்த பிரெஞ்சு ஏர்ஃபோர்ஸோட விமானங்களை ரஷ்யன் சுட்டு தள்ளிடுவோன்னு சொல்லி மிரட்டினதா ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுக்குறாரு. இந்த ஸ்டேட்மெண்ட்டை தொடர்ந்து ரஷ்யன்ஸ் தேவையே இல்லாமல் அக்ரெசிவான ஒரு பொசிஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க இந்த ரஷ்யா யுக்ரைன் போரில் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் ஆட் பண்ணுறாரு. ஸோ பிரான்ஸ் நாட்டோட டிஃபென்ஸ் மினிஸ்டரோட கருத்தும் இந்த மேற்கு உலகத்தோட கருத்தும் என்னவா இருக்குது அப்படின்னா, இன்டர்நேஷ்னல் ஏர்ஸ்பேஸில் லாஃபுல்லாக எந்த நாடு வேணாலும் விமானங்களை பறக்க விட முடியும், அதை தட்டி கேட்கறதுக்கோ இல்லை அந்த விமானத்தை சுட்டு தள்ளுறதுக்கோ யாருக்குமே உரிமை கிடையாது. ஸோ ரஷ்யன்ஸ் ஒரு உரிமை மீறலில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரி மேற்கு நாடுகளோட மீடியா அவுட்லெட்ஸ் எல்லாத்துலேயுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே யார் அத்துமீறான்றதை தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், இது Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல்ல எல்லா கதைக்கும் ரெண்டு பக்கம் இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த கதைக்குமே ரெண்டு சைடு இருக்குது. நேட்டோவோட பக்கத்தில் என்ன சொல்கிறாங்கன்றதை முதல்ல பார்த்துருவோம். நேட்டோ சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ரஷ்யா யுக்ரைன் போரின் காரணமாக ரஷ்யன்ஸ் அதிகமான போர் தளவாடங்களை எடுத்துகிட்டு உக்ரைனுக்குள்ளே வராங்க, நிறைய இடங்கள்ல தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி சப்போஸ் தாக்குதல் நடத்துகிற கேப்பில் அன்பிரிப்பேர்டாக இருக்கிற, உதாரணத்துக்கு நேட்டோ நாடுகள் வந்து உக்ரைனோட பார்டரை ஷேர் பண்ணுது, அந்த நேட்டோ நாடுகள் மேலே இவங்க ஏதாவது தாக்குதல் நடத்திடக்கூடாது. ஸோ அதுக்காண்டி தான் நாங்கள் என்ன பண்ணுறோம், இன்டர்நேஷ்னல் ஏர்ஸ்பேஸில் இருந்து ரஷ்யன்ஸ் என்னென்ன மாதிரி தாக்குதல் என்னென்ன மாதிரி ஆஸ்டர்ஸை நகர்த்தி கொண்டு போகிறாங்கன்றத வேவு பார்க்குறதா நேட்டோ மற்றும் அமெரிக்கா சொல்கிறாங்க. அண்ட் இன்னொரு விஷயத்தையும் அமெரிக்கன்ஸ் ஆட் பண்ணுறாங்க, நாங்கள் எங்களுக்காண்டி தான் வேவு பார்க்குறோமே தவிர உக்ரைனுக்காண்டி வேவு பார்க்கல அப்படின்றதையும் ஆட் பண்ணுறாங்க. பட் இப்போ இதுக்கு மாறா ரஷ்யன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அமெரிக்கன்ஸ் அவங்களோட ஆசட்ஸ் எல்லாத்தையும் பயன்படுத்தி உக்ரைனுக்கு தேவையான மிலிட்டரி டார்கெட்டிங் இன்டெலிஜென்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இது நடக்குது அப்படின்னு சொல்லி ரஷ்யன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எல்லா விஷயத்துலையுமே ரெண்டு விதமான கண்ணோட்டம், ரெண்டு விதமான கதை இருந்தாலும் இந்த ரெண்டுல எப்பயுமே ஒன்று தான் உண்மையாக இருக்கும், ஒன்று தான் நியாயமாக இருக்கும். ஸோ இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் யார் சொல்கிறது உண்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா ரஷ்யன் சொல்கிறது தான் உண்மை. ஏன்னா இந்த மாஸ்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கப்பலை உக்ரைனியன்ஸ் வந்து மூழ்கடிச்சாங்கன்னு சொல்லி நமக்கு தெரியும் இல்லையா? அந்த டைம் அவங்க பயன்படுத்தின ஏவுகணை நெப்டியூன். இந்த ஏவுகணைக்கு என்னதான் அவ்வளோ ரேஞ்ச் இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட டைமில் மாஸ்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கப்பல் இருந்த பகுதின்றது உக்ரைனியன் ரேடார்ஸால் ட்ராக் பண்ணவே முடியாது. ட்ராக் பண்ண முடியாதுன்றப்ப எப்படி ரெண்டு ஏவுகணைகளை கரெக்டாக அனுப்ப முடியும்னு கேட்டிங்கன்னா P-8 Poseidon. அந்த டைம் ரஷ்யன்ஸுக்கு நல்லாவே தெரியும் மாஸ்கோவுக்கு பக்கத்தில் P-8 பொசைடான்ன்ற அமெரிக்காவோட ஒரு ஸ்பை பிளேன் இருந்துச்சு அப்படின்னு. இந்த ஸ்பை பிளேனு இன்டர்நேஷ்னல் ஏர் ஸ்பேஸில் பறந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதை ரஷ்யன்ஸால் லீகலாக எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் இன்டர்நேஷ்னல் ஏர் ஸ்பேஸில் பறந்துக்கிட்டு இருக்க இந்த ஸ்பை பிளேன் தான் உக்ரைனியன்ஸுக்கு தேவையான டார்கெட்டிங் டேட்டாவை கொடுத்துருக்கு. அதாவது எக்ஸாக்டாக இந்த மாஸ்கோவா கப்பல் எங்கே இருக்குது அப்படின்ற ப்ரிசைஸான லொக்கேஷனை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ அதுக்கப்புறமா தான் உக்ரைனியன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு நெப்டியூன் மிசைலை லான்ச் பண்ணி இந்த கப்பலை மூழ்கடிக்கிறாங்க. இது ரஷ்யன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு. அண்ட் இதிலே ரஷ்யன்ஸுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, பிளாக் சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் இன்டர்நேஷ்னல் ஏர்ஸ்பேஸில் இருக்கிற நேட்டோவோட ஆசட்ஸ் எல்லாமே உக்ரைனுக்கு ஆதரவாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ அமெரிக்கன்ஸும் இந்த மேற்குலகமும் சொல்கிற பொய் வந்து எப்படி தெரியுமா? முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிற மாதிரி ஏகப்பட்ட தாக்குதல்கள் உக்ரைனியன் பெனின்சுலா நடந்துகிட்டு இருக்கு. பிரிட்ஜை அட்டாக் பண்ணதா இருக்கலாம், போர்க்கப்பல்கள் அட்டாக் பண்ணுறதா இருக்கலாம். இப்படி எல்லாத்துக்கும் லாங் ரேஞ்ச் வெப்பன் யார் கொடுக்குறா? மேற்குலகம் தான் கொடுக்குது. அந்த லாங் ரேஞ்ச் வெப்பன் மட்டும் இருந்தால் போதுமா? டார்கெட்டிங் டேட்டாவை அங்கே பறந்துகிட்டு இருக்கிற இந்த மேற்குலகத்தோட ஆசட்ஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அவங்களோட ஏவாக்ஸும் அவங்களோட P-8 பொசைடான்ஸும் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஒன்றுமே இல்லை, கூகுளில் ஆன்லைனில் ரஷ்யாவோட போர் விமானங்கள் எப்பெல்லாம் டேக் ஆஃப் ஆகுது, அதுவும் என்ன விமானம் டேக் ஆஃப் ஆகுதுன்னு சொல்லி டேட்டாவை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது இவ்வளவு தூரம் இவங்களோட மிலிட்டரி ஆசட்ஸ் மூலமாக உக்ரைனுக்கு டேட்டா கொடுத்து, ஸோ அந்த டேட்டா வச்சு உக்ரைன் ரஷ்யாவுக்கு எதிராக கிரீமியாவில் தாக்குதல் நடத்துகிறப்ப ரஷ்யன்ஸ் இந்த மேற்குலகத்தோட ஆசட்ஸை காலி பண்ணணுமா பண்ணக்கூடாதா? நீங்கள் ரஷ்ய கண்ணோட்டத்திலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உக்ரைனுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே அவங்க காலி பண்ணணும். பட் இன்டர்நேஷ்னல் லா படி என்ன சொல்லுது? ரஷ்ய விமானங்கள் அங்கே இருக்கிற மேற்குலகத்தோட ஆசட்ஸ் மேலே கை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுது. இப்போ இந்த இடத்துல இருக்கிறதுல பெரிய ஐரன் என்ன அப்படின்னு தெரியுமா? பிரான்ஸோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் இந்த ஒரு வார்த்தையை நேற்று மென்ஷன் பண்ணுறாரு. சோவியத் யூனியன் இருந்த டைமில் எப்படி அவங்க அக்ரெசிவாக இருந்தாங்களோ அதே மாதிரி ரஷ்யன்ஸ் வந்து அக்ரெசிவாக மாறுறாங்க அப்படின்ற வார்த்தையை மென்ஷன் பண்ணுறாரு. இது பேசிக்காக எவ்வளோ தூரம் மக்களை முட்டாள நினச்சி அவங்க பேசுறதுன்னு புரியுதா? அதாவது அந்த குறிப்பிட்ட பிளாக் சீல இன்டர்நேஷ்னல் ஏர் ஸ்பேஸில் யார் வேணாலும் விமானங்களை ஆப்ரேட் பண்ணலாம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை, அது வந்து சட்டம். ஆனால் அந்த சட்டத்தை மீறக்கூடாதுன்னு சொல்கிற அந்த மேற்குலகம் அந்த சட்டத்தை ஒரு லூப்போலாக பயன்படுத்தி உக்ரைனுக்கு ஆதரவாக டேட்டாஸை கொடுக்கறது மட்டும் நியாயமா? இப்போ இந்த இடத்துல ரஷ்யன்ஸ் வந்து சட்டத்திட்டங்களை ஃபாலோ பண்ணி ஆகணும், ஆனால் இவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. பட் என்னதான் இருந்தாலும் அப்பப்போ ரஷ்யன்ஸும் நாங்கள் தான்டா இந்த இடத்துல தாதா அப்படின்னு சொல்லி டாமினேட் பண்ணுவாங்க. அதாவது MQ-9 reaper அப்படின்ற ட்ரோனை வீழ்த்தினது மூலமாக அவங்களோட ஏவுகணைகளை வச்சு வீழ்த்துனாங்கன்னா அது ஒரு பெரிய விஷயமாவே நம்ம பேசியிருக்க மாட்டோம். பட் அவங்க டெக்னிக்கலாக யோசிச்சு இந்த இன்டர்நேஷ்னல் லா படி நம்ம ஏவுகணைகளை ஏவக்கூடாதுன்னு சொல்லி ஃபியூவலை டம்ப் பண்ணி மாசா சம்பவத்தை பண்ணியிருப்பாங்க. பட் இதுலேருந்து நமக்கு கிடைக்கிற பாடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மேற்குலகத்துக்கு சப்போர்ட்டிவாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணுற வார் கிரைம்ஸு, இன்ஹியூமனான செயல்கள் எல்லாத்தையுமே இவங்க மறந்துடுவாங்க. இவங்களுக்கு எதிரான ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் உலகத்தோட எல்லா சட்டத்திட்டங்களும் உங்களுக்கு வேலை செய்யும். இவங்களுக்கு ஆதரவாக இருந்தீங்கன்னா எந்த சட்டத்திட்டமும் வேலை செய்யாது, நீங்கள் என்னன்னாலும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஜோக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதே பாருங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.